ஒளியையோ அவர்கள் அழித்துவிட்டு எனக்கு நீர் உரிமையும் அழிப்பதற்கான அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருகிறார்கள். நாம் இனிமேல் அனுமதிக்க முடியாது. எவர் கூறியாலும் கூறினால், ஆனால் நாம் தமிழர் கட்சி எழுச்சி தமிழர் செந்தமிழன் சீமான் தலைமையில் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியுடைய தூங்க மாட்டோம். இதை தடுப்பதற்கான உயிரை கொடுத்தோம் போராடுவோம். காவிரியை இன்னைக்கு வென்று காட்டி அதற்கு உரிமையை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சியிலும் தொடர்ந்து போராடுவோம், போராடுவோம் என்று கூறி நாம் தமிழர் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மத்திய காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, தமிழ்நாட்டில் தண்ணி கிடைக்காது. இதுதான் யதார்த்த நிலைப்பாடா இருக்குது. நாம பல ஆண்டுகளா போராடுறோம். தண்ணீர் தகராறு சட்டத்தின்படி காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு இடைக்கால தீர்ப்பு கொடுக்கப்படுது இருநூத்தி அஞ்சு டிஎம்சின்னு. ஆனா அதை கர்நாடகா தர மாட்டோம் அப்படின்னு இருக்குது. அதே போல இறுதி தீர்ப்பு கொடுது. இறுதி தீர்ப்புல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சிங்கிறாங்க, அதே தர முடியாது என்று வருகிறது. கடைசியா அதை விட குறைத்து உச்சநீதிமன்றம் நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி, அதையும் தர முடியாது என்று இருக்கிறது. தொண்ணூத்தி ஒண்ணு காவிரியில தண்ணி கட்டி போராடிய போது கர்நாடகாவில் வாழ்ந்த தமிழர்களை துரத்தி அடித்தான். வாழ முடியாது, சொந்த நிலத்தை அகதிகளாக மாற்றினான். நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலைமை. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பது பேருந்துகள் கொடுத்தான். தமிழ்நாட்டை சேர்ந்த ஐம்பது பேருந்துகள் கொடுத்தினான். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இங்க காவிரி டெல்டா மாவட்டங்கள்னா திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம். அதே போல அங்கேயும் காவிரி டெல்டா மாவட்டம் இருக்கு. பெங்களூரு, மாண்டியா, சாமராஜ் நகர், இவ்வளவுதான் இங்க. ஆனா அங்க காவிரி சென்ற போது அங்க இருக்கக்கூடிய காவிரி டெல்டா மாவட்டங்களில் பிரச்சனையாக இல்லை, ஒட்டுமொத்த கர்நாடகத்தின் பிரச்சனையாக இருக்கிறது.
காவிரி சிக்கல் வரும்போது போராடுங்க. எங்க தாத்தா காலத்துல போராடி இருக்கிறான் சரி, எங்க அப்பா காலத்துல போராடினாலும் சரி, என் காலத்திலையும் போராடி எங்க பிள்ளைகள் காலத்திலையும் போராடுறதுக்கு விட்டுட்டு போனா நம்மள நம்ம பிள்ளைகளே நிச்சயமா சொல்றது போல செருப்பு கரட்டி புதைச்ச இடத்துல அடிப்பான். நம் பிள்ளைகளுக்கு இதை கடத்து போறோமா, நாம் போராடி காவிரியை மீட்க போகிறோமா என்பதுதான் பேச்சு. சீனாவிலே உருவாகிற சிந்து நதி இந்து சிவன்கிறான் திபெத்து, ஆனா சீனா கைப்பற்றி வச்சிருக்கிறான். சீனாவில உருவாகுது கிட்டத்தட்ட ஆசியாவிலேயே மிகப்பெரிய நதி அந்த சிந்து நதி தான். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கிலோமீட்டர் பாய்கிறது. பதினெட்டு கிளையாறுகளை வைத்திருக்கிறது. அந்த சீனாவிலே உருவாகிற சிந்து நதி லடாக் வழியாக, காஷ்மீர் வழியாக பாகிஸ்தான் பாய்ந்து பாகிஸ்தான் பாகிஸ்தானில் நிராயுதபாணியாக நிற்க வைக்க முடியும், விவசாயத்தை அழிக்க முடியும். எத்தனையோ இந்திய ராணுவ வீரர்களை பங்கெடுத்த பாகிஸ்தான் எதிரி நாடு, பக்கத்து நாடாக இருந்தாலும் பகை நாடு, அந்த பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுக்கிற இந்தியா. இங்கே பக்கத்து மாநிலம் கர்நாடகம் இங்கே தண்ணீரை வாங்கி தண்ணீரை முடி தண்ணியை வாங்கி தர முடியவில்லை என்றால் இது எப்படி இந்தியா? நீ ஓரமா போய் குத்தியா அப்படின்னு சொல்லணும்.
எங்க இந்தியா? இத எங்க ஐயா மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் இவர் ஆட்சிக்கு வந்து நாடாளுமன்றத்தில் வென்று காங்கிரஸ் மேல அவர் ஆட்சி அமைச்சு நீட் தேர்வு ரத்து பண்ணி வரான். எங்க கர்நா மத்தியில் ஆளக்கூடிய காங்கிரஸ் பேசி நீட் தேர்வு ரத்து பண்ணி வரான். பக்கத்து மாநிலம் காங்கிரஸ் பேசி தண்ணியே வாங்கி தர முடியல, நீ மத்திய இருக்கிற காங்கிரஸ் நீட் ரத்து பண்ண போறியா? நீங்க தான் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இதுல ஒருத்தர் சொல்றாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காவிரியினை தண்ணி தர மறுக்கிற அந்த கர்நாடக அரசு கண்டிக்க வேண்டும். என்ன மனுஷன் ரஜினிகாந்த் கண்டிக்கணும்? கண்டிக்கணும். ரஜினிகாந்த் என்ன கர்நாடக காங்கிரஸ் போய் ஓட்டு கேட்டாரா? காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் இருக்காரு, பாவம், அவர்லாம் வெளியில வந்தா ஏதாவது ஆயிக்கும். ஆனா போராட்டம் வரல. ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல போய் மறிக்க போயிருப்பாரு, அதுவும் தண்டவாளமே இல்லாத ரயில்வே மறிப்பாரு. மிகப்பெரிய போராட்டம் நடத்திய காங்கிரஸ் கட்சி சைக்கிள்ல போய் ரெண்டு பேரும் போலீஸ்காரங்க போயிட்டாங்க. ஏறுங்க ஏறுங்க, என்னங்க நம்ம போராட்டம் பண்ணிருக்காங்க. ஏங்க நாலு பேருக்கு நாங்க வந்து டெம்போ டிராவல் கொண்டு முடியாது, சைக்கிள் ஏறிட்டாங்க. இதுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் உடைய லட்சணம். இந்த காங்கிரஸோடு கூட்டணி வைக்கத்தான் அவன் செருப்ப கழட்டி அடித்தாலும், அவன் நாய்க்கு மாலையாக போட்டாலும், அவன் பாடை கட்டினாலும் இந்த கேடு கெட்ட கேவலப்பட்ட எங்கள் ஐயா காளிமுத்தவன் சொன்னது போல கருவாடு மீனாகாது, கலந்துபால் வருவாது, காங்கிரஸ் தமிழ்நாட்டிலே வெல்லாது என்ற அந்த கேடு கெட்ட கேவலப்பட்ட சிக்கிப்பேன் சிக்கிப்பேன் அந்த காங்கிரஸோடு கூட்டணி வைக்க உன்னை சிறப்பாக செய்யாங்க உன்னைய உன்னைய முதலமைச்சர். நான் ஒரே ஒரு வார்த்தை விட்டேன், ஒரு வார்த்தை கன்னியாகுமரி பேசும்போது ஒரு வார்த்தை, கேரளாவை நல்ல மான மலையாளி உழவன், நீ இந்தியா, நானும் இந்தியா, நீனும் இந்து, நீனும் முஸ்லிம், நீனும் கிறிஸ்துவன், நானும் இந்து, நானும் முஸ்லிம், நானும் கிறிஸ்துவன். ஆக நாம ரெண்டு பேரும் இவ்வளவு விடயங்களில் ஒற்றுமையாக இருக்கின்ற போது என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் உழவர்களுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்லல, நாங்கள் தமிழுக்கு தண்ணி தர மாட்டோம். என்ன சொல்ற? இன பிரச்சனை கொண்டு வரோம். இது பிரச்சனை மட்டும் அல்ல, கன்னடனுக்கும் தமிழனுக்குமான இன பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்துகின்றான். தமிழனை தொடர்ச்சியாக தோற்கடித்துக் கொண்டிருக்கின்றான். மத்தியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியா இருந்தாலும் சரி, அது காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, இந்த இரண்டு கட்சிகளுக்கும் தமிழ் இன விரோத போக்கு அவர்களுக்கு இருக்கிறது. கன்னடனுக்கு என்ன இருக்கு? கன்னட இன வெறி இருக்கு. கன்னட இன வெறி இருக்கிறதுனாலதான் தன்னை கன்னட அப்படின்னு அவன் உணர்றதுனாலதான் சாதி மத அரசியல் பேதமற்ற அவன் எல்லாம் ஒன்னா நிக்கிறான். இங்க நம்ம எப்படி இருக்கா? எல்லாரும் மூஞ்சிலையும் ஒரு திராவிட மாஸ்க மாட்டிக்கிட்டு இருக்கோம். எதை மாட்டிக்கிட்டு இருக்கான்? எல்லாம் நம்ம நானும் மச்சான் அண்ணன் அக்கா தங்கச்சி சித்தப்பன் பெரியப்பன் தான். எந்த பக்கம் நிக்கிறவன்? தமிழனுக்கு எதிராக நிக்கிறவன் பூரா நம்ம சொந்தக்காரன், ரத்த பந்தம். ஆனா ஒன்னே ஒன்னே வித்தியாசம் என்னது? மூஞ்சில மாஸ்க் போட்டிருக்கான். என்ன மாஸ்க்? திராவிட மாஸ்க் போட்டிருக்கான். டேய், அந்த மாஸ்க கலட்டி தொலைங்கடா, அந்த மாஸ்க கலட்டிட்டு வா. இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு.
இருநூறு ஆண்டு கால காவிரி நீர் நதிநீர் சிக்கலுக்கு ஒரு தீர்வு இருக்கு. தண்ணி கொடுக்காம இருந்துருவானா? தண்ணி கொடுக்காம இருந்தான்னா தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவுக்கு வரி கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமா வரி கொடுக்கறது நாங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்தியாவிலேயே அதிகம் வரி கொடுப்பது நாங்கள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடுகாரன் தான் கொடுக்கலாம். நீ எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்தா கர்நாடகாரன் தண்ணி தர மாட்டேன்னு சொன்னான்னா உச்ச நீதிமன்றத்தை மதிக்கிறேன்னா கொஞ்சம் கூட வெட்கமான இல்லைங்க. உச்ச நீதிமன்றம் இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுது. அந்த தீர்ப்பை கர்நாடகாரன் மதிக்க மாட்டேங்கிறான். என்ன செஞ்சிருக்கிறான் சௌரேந்திர குமார் ஹல்தர்? என்ன செஞ்சிருக்கிறான்? உச்ச நீதிமன்றத்தை அவமதித்து விட்டார்கள் என்று அவமதிப்பு வழக்கு போட்டிருக்கணும். ராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தி உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்திருக்கணுமா இல்லையா? மானங்கட்ட இந்திய அரசு உச்ச நீதிமன்றமே உன்னை பார்த்து நாங்க தமிழர்கள் கேட்கின்றோம்.
நமக்கு தான் இருக்கு அவரு, நம்ம தான் சொல்றோம். அவர் என்னப்பா அவர் வீட்டுக்கா தண்ணி கேட்டாரு, எங்க நாட்டுக்கு தானே கேட்டாரு, எங்க நாட்டின் முதலமைச்சர் நீ எப்படி அவமதிப்பாய் என்று நாம தான் பேச முடியும். சும்மா பெரியார் மண்ணா அண்ணா மண்ணு ஒரு மண்ணு எல்லாம் வித்தாச்சு. எதனால இந்த இந்த காவிரி பிரச்சனை ஆழமா நம்ம பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக காவிரியில் நீர் வந்து கொண்டிருந்தால் வேளாண்குடி மக்கள் விளைநிலத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள். மூன்று போகம் வேளாண்மை செய்வார்கள். தண்ணி வந்தால் மண்ணள்ளி விற்பது தடை. தண்ணி வந்தால் விளைநிலங்களைத்தான் அவர்கள் மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு அவர்கள் குழிகளை தோண்டி நிலத்தை நாசமாக்குகிறார்கள். இப்படி பல பேர் பலியாகிறாங்க. அவனுக்கு வந்து பெத்தவன் அப்பனா இருக்கான், நமக்கு ஐம்பது வருஷமா மத்தவனே அப்பனா இருக்கான், அதனால வந்த பிரச்சனை. தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டு தட்டி நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் மக்களும் தட்டு தட்டி நிற்பார்கள். நீங்க கேட்க ஆள் கிடையாது. ஏன் நீத்து நீத்தன் கையெழுத்து போட்டீங்க, தெரியாம போட்டேங்கிற. பாராளுமன்ற தேர்தலில் உனக்கு கூட்டணியில் உரிய இடம் கிடையாது, உனக்கு சீட் கிடையாது, தேர்தலில் போட்டியிட என் கூட கூட்டணி இல்லை, உனக்கு உரிய தொகுதி பங்கீடு இல்லை என்று மறுக்கணும்ல. குறைஞ்சபட்சம் அந்த நெருக்கடியை வாங்கி கொடுக்கணும்ல. இப்ப ஏன் இதை பேச மறுக்குது? சீமா வருவான், அவன் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வரும், இதையே பேசிட்டுப்பான்.
நண்பனுக்கு நண்பன் எல்லாம் நஞ்ச வச்சு பழகுறாங்க. நலத்து கொடி சொந்தம் எல்லாம் நான் கூச வெயிறாக. ஆத்து மணல் தோண்டி வித்து ஏரியில வீடு கட்டி.